ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வரணும் அப்படிங்கிற விருப்பம் எல்லாருக்குமே நிச்சயமாக இருக்கும். ஆனால் எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே அந்த விருப்பம் நிறைவேறுதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. ஒரு சிலருக்கு அவங்க நினச்ச மாதிரியே வாழ்க்கையில் அவங்க விருப்பங்கள் எல்லாமே படிப்படியாக நிறைவேறிக்கிட்டே வரும். ஒரு சிலருடைய வாழ்க்கையில் ஒன்று ரெண்டு விஷயங்கள் நிறைவேறும், பல விஷயங்கள் நிறைவேறாமலும் இருக்கும். பல பேருடைய வாழ்க்கையில் அவங்க நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். எந்த பிரச்சனை தான் பெரும்பாலான மக்களோட வாழ்க்கையாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இது பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலிமா இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக முன்னோர்கள் சொல்லுவாங்க, நினைக்கிறது எல்லாமே நடந்துட்டால் எங்கள் கடவுளுக்கு வேலையே இல்லை அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே நினைக்கிறது எல்லாமேவும் நடந்துறதும் இல்லை, ஒரு சில விஷயங்கள் தான் நடக்குது. ஆனாலும் நினைக்காத எந்த ஒரு விஷயமும் இங்கே நடக்க போகிறதும் இல்லை. எதை நம்ம நினைக்கிறோமோ அதுதான் இந்த பூலோகத்தில் நடக்கும், அதுதான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று ஒன்று நடக்கலை அப்படிங்கிறதுக்காக அதுக்காக நம்ம நினைக்காமே இருக்க முடியாது. ஓகேங்களா? நம்ம ஆசை, கனவு, லட்சியம் எது ஒன்றாலும் நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கலாம். நம்ம இப்படி முன்னேறணும், இப்படி வளர்ச்சி அடையணும், இந்த மாதிரி ஆகணும், அந்த மாதிரி ஆகணும்னு நினைக்கிறதுல எந்த ஒரு குற்றமும் கிடையாது. இங்கே ஆசைப்படுற உரிமை எல்லாருக்குமே இருக்குது. எதை ஒன்றாலும் அடையலாம், எதை ஒன்றாலும் சாதிக்கலாம். ஆனால் நீங்கள் இருக்கிற அந்தந்த நாட்டோட அரசியலமைப்பு சட்டத்தை மீறாத அளவுக்கு பார்த்துக்குங்க. ஆனால் அந்த ஆசையை அடையிறதுக்காக நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டோம், எந்த அளவுக்கு முயற்சி பண்ணோம், அதுக்காக என்ன ஸ்டெப் எடுத்தோம், அதை பற்றி என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், என்ன கற்றுக்கிட்டோம், இல்லை என்ன தான் ப்ராக்டிஸ் பண்ணோம், அட்லீஸ்ட் அதை பற்றின குறைஞ்சபட்ச அறிவியாவது வளர்த்துக்கிட்டோமா, இப்படியெல்லாம் நம்ம ஆசைப்பட்ட விஷயங்களில் கொஞ்சமாவது இன்வால்மெண்ட்டோடு இருந்தால் தான் அது நம்ம கைக்கு கிடைக்கக்கூடிய குறைஞ்சபட்ச தகுதியாவது நம்மளை நம்மளே உருவாக்கிக்கிட்டதா அர்த்தம். நம்ம நினைக்கிறத அடையணும் அப்படின்னா நம்ம நினைக்கிறதோட மட்டும் நிறுத்திடக்கூடாது. அதை பற்றின நாலேஜு கொஞ்சம் நம்ம வளர்த்துக்கணும். நம்ம எதை நினைக்கிறோமோ, எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அதை நோக்கிய பயணம் ஒரு அடினாலும் நம்ம ஸ்டெப் எடுத்து முன்ன வச்சு போய் இருக்கணும். அந்த ஒரு ஸ்டெப்பு தான் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கான வழியை உருவாக்கும். அப்படி பயணிக்கும்போது நம்ம உடனடியாக அதை விட்டுட்டு இன்னொரு விஷயத்துக்குள்ளே நம்ம கவனம் போகக்கூடாது. நீங்கள் தீவிரமாக ஒரு விஷயத்துக்குள்ளே இறங்கிட்டீங்க அப்படின்னா பிரபஞ்சம் அதுக்கு தயாராகிடும். நீங்கள் போய்கிட்டு இருக்கும்போதே அதில் ஏதோ சலிப்பு வந்தோ, இல்லை உங்களுக்கு மன தடுமாற்றம் வந்தோ, இல்லை மற்றவங்க ஏதாவது சொல்லி அதன் மூலயமா ஒரு ஏமாற்றத்தை முன்னாடியே நீங்கள் ஃபீல் பண்ணியோ பின்னடைவு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சதை அடையிறதுக்குள்ளவே நீங்களே அதை தடை செய்கிறதுக்கு ஒரு காரணமாக ஆயிடுவீங்க. நீங்கள் நினச்சதை அடையிறதுக்கு ஒரு காரியத்தில் இறங்கிட்டீங்க, அந்த பாதையில் பயணிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மனசை எந்த வகையிலையும் டிவேட் ஆகாமல் தொடர்ந்து அதில் நீங்கள் போராடி போய்கிட்டே இருக்கணும். நீங்கள் தொடர்ந்து ஒரே விஷயத்தை ஃபாலோ பண்ணி விடாமுயற்சியோடு நீங்கள் போகும்போது தான் பிரபஞ்சத்தோட அற்புதங்களும் அதிசயங்களும் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அது எவ்வளவு நாள் ஆகும், எவ்வளவு மாதமாகும், எவ்வளவு வருஷமாகும், அதெல்லாம் நீங்கள் கணக்கிலே வச்சுக்காதீங்க. நீங்கள் நினச்ச விஷயத்தை அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விடாமுயற்சியோடு பயணிக்கும்போது நிச்சயமாக அது நடந்தே தீரும். நினைக்கிறது நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய தீவிரத்தன்மையும் வைராகிய தன்மையை வைத்து தான் இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு உதவும். பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிறுசு கேட்குறீங்களா பெருசு கேட்குறீங்களான்லாம் பார்க்காது. நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிறத தான் கவனிக்கும். கெப்பாசிட்டினா நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்தை கையாளக்கூடிய திறமை. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு காரு கேட்குறீங்கன்னு வச்சுக்குவோம். உண்மையிலே உங்களுக்கு காரு தேவை அப்படின்னா அதை நீங்கள் ஓட்ட தெரிஞ்சால் மட்டும்தான் உணர்வுபூர்வமாக உங்களால் அதை அனுபவிக்க முடியும். உங்களுக்கு ஓட்ட தெரியாதுன்னும் போது அதை நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஓட்டுற மாதிரி நீங்கள் எப்படி உணர்வீங்க, ஃபீல் பண்ணுவீங்க, அனுபவிப்பீங்க, அதை உணர்வுபூர்வமாக ரசிப்பீங்க. அப்போது உணர்வுபூர்வமாக உங்கள் மனசாட்சியே ஏற்றுக்கொள்ளும்படி ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் உங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு அனுபவம் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? அந்த அனுபவம் தான் நீங்கள் நினச்சதை அடையக்கூடிய குறைந்தபட்ச தகுதி. ஓகேங்களா? உதாரணத்துக்கு சினிமாவில் இருந்தோ இல்லை யாராவது புதுசாக ஒருத்தர் அரசியலுக்கு வராங்க அப்படின்னா மற்ற அரசியல் தலைவர்கள்லாம் என்ன கேட்குறாங்க? உனக்கு என்ன தகுதி இருக்குது, நீ மக்களுக்காக என்ன குரல் கொடுத்துருக்க, நீ என்ன போராட்டம் பண்ணிட்டு இருக்க, நீ மக்களுக்காக என்ன போராட்டம் பண்ணியிருக்க, இல்லை மக்களுக்காக நீ என்ன உதவி செஞ்சுருக்க, இந்த மாதிரி மக்களுக்காக நீ ஏதாவது ஒரு சேவையோ பணியோ ஏதாவது செஞ்ச அனுபவம் இருக்கா, மக்கள் மேலே உனக்கு அக்கறை இருக்கா அப்படின்னு தானே கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் தான் அரசியலுக்கு வர்றதுக்கு மிக மிக குறைஞ்சபட்ச தகுதியாக பார்க்குறாங்க. சாதாரண மனுஷனே இந்த அளவுக்கு ஒரு தகுதி நிலையை ஆராயும் போது இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை சிருஷ்டித்து எவ்வளோ விஷயங்களை உருவாக்கி அத்தனை விஷயங்களையும் துல்லியமாக கச்சிதமாக மிக சிறப்பான முறையில் செயல்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னா எந்த ஒரு விதிமுறையும் இல்லாமல் ஏனோ தானோன்னு இது செயல்படும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் அப்படி கிடையாது. இந்த பிரபஞ்சமே ஒரு விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் செயல்படுது. அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு நாம் இருக்கோமா அப்படிங்கிறத தான் நம்ம செக் பண்ணிக்கணும். அந்த விதிமுறை உண்மையான உணர்வு நிலைக்கு அது உட்பட்டதாக இருக்குது. உதாரணத்துக்கு அழுவுற புள்ள தான் பால் குடிக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுபோல் உண்மையான தேவை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் உண்மையான உணர்வு நிலையே வரும். அந்த உண்மையான உணர்வு நிலையை வர்றதுக்கு தான் சின்ன சின்ன முயற்சி எடுங்க, அதனுடைய அனுபவத்தை நீங்கள் சேகரிங்க. அந்த அனுபவம் உங்கள் தேவையை உறுதிப்படுத்தும். அந்த உறுதிப்படுத்தின தேவையில் நீங்கள் உறுதியாக இருந்தால் உங்கள் கூட பிரபஞ்சமும் உறுதியாக வந்து நிற்கும். ஏன் இந்த விஷயத்தை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, பல பேர் வெறும் கற்பனையிலே மட்டும் நினச்சிட்டு இது எதுவும் ஆவறதில்லைன்னு அப்படியே விட்டுடுறாங்க. சிறு சிறு முயற்சி எடுத்து ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் அனுபவத்தை சேருங்க. அந்த அனுபவம் தான் நீங்கள் பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரே வழி. அந்த வழியை நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக்குங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சதை அடைஞ்சே தீருவீங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலிமா நம்ம நினச்சதை அடையிறதுக்கு என்னெல்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துருப்போம். இன்னும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.